முன் ஜென்மத்தில் நான் என்னவா இருந்தேன், நான் என்ன செஞ்சேன். ரெண்டாவது விஷயம், அடுத்த ஜென்மம் இருக்குதா இல்லையா. இந்த ஜென்மத்திலே அவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த சாபத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கை அப்படின்றது வந்து ஓடிட்டு இருக்கும். ஒருத்தர் வந்து சாபம் இந்த மாதிரி எல்லாம் மண் எடுத்து ஊற்றி வயிறு எரிஞ்சு அந்த தவறான வார்த்தைகளால் சபிக்கணும் அப்படின்ற விஷயமே கிடையாது. ஒருத்தர் வந்து மனசளவில் வருத்தப்பட்டாலே, ஒருத்தர் வந்துட்டு வருத்தப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டாலே அது அவர்களுக்கு சாபமாக வந்து சேரும். ஒரு பழக்கடைக்கு போயிட்டு நம்ம பழம் வாங்குறோம், ஒரு கிலோ பழம் வாங்குறோம் போது அந்த பழம் அவங்க நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ சொல்றாங்கன்னா அந்த பழத்துடைய ரேட்டை குறைக்கணுன்றதுக்காக நூற்றி ஐம்பது ரூபான்றதை நான் நூற்றம்பது ரூபா வாங்கணுன்றதுக்காக என்னங்க பழம்லாம் வாடி போயிருக்கு, வதங்கி போயிருக்கு, பாருங்க அழுகி, அந்த விஷயத்தை வந்து குறை சொல்லி அந்த ரேட்டை குறைக்க கூடாது. அந்த சாபம் அவங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா அவர்களுடைய குழந்தையை பாதிக்கும். அப்ப ஏன் இந்த ஏன் குழந்தைய மட்டும் பாதிக்கும்னு சொல்றேன்னா,
சரிங்க சார், நல்லதே பண்றாங்கன்னா அவங்களும் ஒன்றும் நல்லா வாழ்ந்துடுறது இல்லையே, அப்ப அதற்கு என்ன காரணம்?
நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என் தாத்தா என்ன தவறு செய்தார், என் அப்பா என்ன தவறு செய்தார், அதை பார்க்கணும்.
இப்போ அந்த பிரச்சனை அங்க இருக்கு அப்படிங்கறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
ரெண்டு விஷயத்துல பார்க்கலாம். ஒண்ணு, ஜோதிட ரீதியாக ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த மாதிரி டிசைன் நடக்கும். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு அந்த வீட்டுல வாஸ்தும் பார்க்கணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு குடும்பத்துல அடி மேல அடி தொடர்ந்து விழுது அப்படின்னாக்க அதற்கு வந்து முன்ஜென்ம சாபம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? அப்படி யாரு சாபம் கொடுப்பாங்க? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், ஒரு குடும்பத்துல அடுத்து அடுத்து பிரச்சனைகள் வருது, துர்மரணங்கள் ஏற்படுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னாக்க அதற்கு காரணமாக முன் ஜென்ம சாபம் தான்ப்பா காரணம் அப்படின்னு சொல்றாங்க சார். இதெல்லாம் உண்மையா? அப்படி யார் சார் சபிப்பாங்க?
நிச்சயமா மேம். இதை வந்துட்டு நம்ம முன் ஜென்ம சாபம் அப்படின்றத விட எடுத்து இப்போ என்னன்னா முன் ஜென்மம் இருந்துச்சா இல்லையான்றது ஒரு ரிசர்ச்சில் ஓடிட்டே இருக்கு. அதை நான் எப்படி நம்புறது? முன் ஜென்மத்தில் நான் என்னவா இருந்தேன், நான் என்ன செஞ்சேன், நீங்கள் பாட்டு நீங்கள் சொல்றீங்கன்னு நான் அதை வந்து பிளைண்டாக ஏற்றுக்கிட்டு போக முடியுமா? ரெண்டாவது விஷயம், அடுத்த ஜென்மம் இருக்குதா இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு இருக்குன்றது ஒரு பக்கம், இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலையும் நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்கிறேன், இந்த ஜென்மத்திலே அவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த சாபத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கை அப்படின்றது வந்து ஓடிட்டு இருக்கோம். இப்போ எப்படி விஷயம்னா நான் மூன்று விஷயமா பார்க்குறேன். ஒன்றுன்னா ஐம்பது பர்சன்ட் வந்துட்டு இவர்கள் செய்த தவறை இவர்கள் அனுபவிக்கிறாங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து இவங்க தாத்தா செய்த தவறு, இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்பா செய்த தவறு. அப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, தாச தாத்தா செஞ்சது பேரனுக்கு தான், அந்த வாரிசுல அப்படியே அந்த விஷயம் வந்துட்டு அந்த அவர்கள் செய்கிற தவறு வந்துட்டு இவர்களை பாதிக்குது, குழந்தைங்களை பாதிக்குது. இதில் எக்ஸாம்பிளுக்கு இந்த சாபம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நம்ம சினிமாவில் பார்க்குறோம், இல்லை நேரில் வந்து எங்கேயா வீதிகளில் கூட பார்க்குறோம். இந்த மண்ணை எடுத்து தூத்தி சாபம் கொடுப்பாங்க, எவ்வளோ சாபங்கள் கொடுக்குறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து சாபம் இந்த மாதிரியெல்லாம் மண் எடுத்து ஊற்றி வயிறு எரிஞ்சு அந்த தவறான வார்த்தைகளால் சபிக்கணும் அப்படின்ற விஷயமே கிடையாது. ஒருத்தர் வந்து மனசளவில் வருத்தப்பட்டாலே, ஒருத்தர் வந்துட்டு வருத்தப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டாலே அது அவர்களுக்கு சாபமாக வந்து சேரும். எப்படின்னா பணம் அப்படின்ற விஷயத்துல ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் அப்படின்ற விஷயம் என்னன்னா ஒவ்வொரு மனிதர்களுமே வந்துட்டு இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து வீடு கட்டுறாங்க. வீடு கட்டுறதுக்காக மேஸ்திரி, அந்த என்ஜினியர் வச்சு, அந்த மேஸ்திரி இல்லை பெயிண்டரு, இந்த மாதிரி எல்லாம் வச்சு அவங்க பிளம்பரு நிறைய வேலை இருக்குது, எல்லாம் வச்சு டைல்ஸ் போடுறாங்க, எல்லா வேலையும் அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு வேலையை கொடுத்துருக்காரு, கான்ட்ராக்டை கொடுத்துருக்காரு. எல்லா வேலையும் முடிகிற வரைக்கும் கரெக்டாக பணத்தை கொடுத்துட்டு வந்தார். லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு ஒரு ப பர்டிகுலர் ஸ்டேஜில் வந்துட்டு எல்லாம் முடிங்க, நான் ஃபைனலாக வந்து செட்டில் பண்ணுறேன், இன்னைக்கு காலையில் முடிங்க, ஈவினிங் வந்து பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு விஷயம், இந்த வீடு மட்டும் இல்லை, ஒரு பழக்கடைக்கு போயிட்டு நம்ம பழம் வாங்குறோம், ஒரு கிலோ பழம் வாங்குறோம் போது அந்த பழம் அவங்க நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ சொல்கிறாங்கன்னா அந்த பழத்தோடைய ரேட்டை குறைக்கணுன்றதுக்காக நூற்றி ஐம்பது ரூபான்றதை நான் நூற்றம்பது ரூபா வாங்கணுன்றதுக்காக என்னங்க பழம்லாம் வாடி போயிருக்கு, வதங்கி போயிருக்கு, இங்க பாருங்க அழுகி, அந்த விஷயத்தை வந்து குறை சொல்லி அந்த ரேட்டை குறைக்க கூடாது. அதே போல் பில்டிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் ஃபைனல் இன்னைக்கு முடிங்க, நான் ஈவினிங் காலையில் முடிச்சா ஈவினிங் கொடுக்குறேன், செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாம் எனக்கு ஃபினிஷிங் சரியில்லை, இது பாருங்க, இது பெயிண்ட் இப்படி தான் இருக்கிறதா, இந்த கதவை வந்து ஒழுங்காக லாக் ஆகல, இந்த இடத்துல கேப் தெரியுது, இந்த மாதிரி அந்த அவர்கள் வாழக்கூடிய அந்த வீட்டுக்கு குறைய சொல்லி நான் கொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து பேசுனது ஃபைனலாக வந்து உங்களுக்கு மூணு லட்ச ரூபா இருக்குதுன்னா நான் ஒரு லட்சம் தான் கொடுப்பேன், மீதி ரெண்டு லட்சம் கொடுக்க முடியாது அப்படின்னும் போது அந்த என்ஜினியர் வந்து அத்தனை பேருக்கும் அங்கே டைல்ஸ் போட்டவங்கள இருந்து அந்த பெயிண்ட் அடிச்சவங்க இருந்து அந்த வுட் ஒர்க் பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் வந்து பணத்தை கொடுத்தாக வேண்டிய ஒரு சூழல். இவங்க கொடுக்க முடியாதுன்னு பிடிச்சிக்கும் போது இவர் என்ன பண்ண முடியாது? அப்போ இவர் வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுவார். இவர் வருத்தப்படும் போது அந்த வருத்தம் தான் வந்து அவர்களுக்கு சாபமாக போய் சேரும். அந்த சாபம் அவங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா அவர்களுடைய குழந்தையை பாதிக்கும். அப்ப ஏன் இந்த ஏன் குழந்தைய மட்டும் பாதிக்கும்னு சொல்றேன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்க்கணும். நம்ம எந்த வகையில நம்ம ஒருத்தரை ஏமாற்றுகிறோம். பண விஷயத்துல ஏமாத்தணும்னா குழந்தைங்களை பாதிக்கும். ஏன்னா பணம் என்றால் குருன்னு சொல்லுவோம், தனக்காரகன். குரு என்றால் தனக்காரகன், குரு என்றால் புத்திரக்காரகன். பணம் வந்து ஒரு ஆள்கிட்ட வாங்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு விவசாயியை போயிட்டு நான் உங்களுக்கு வந்து சொட்டு நீர் போட்டு தரேன், ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் வந்துட்டு முக்கால் இன்ச்சு பைப் போட்டு நான் தண்ணி அங்கங்கே போகிற மாதிரி போட்டு தரேன், எனக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் இப்போ கொடுங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு மீதி வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போயிட்டு அவர் ஆறு மாதம் ஆனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் இதை வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரல, ஃபோன் எடுக்கல. சரி பணத்தையாவது ரிட்டர்ன் கொடுங்கன்னா ஒரு மாசத்துல கொடுக்குறேன், ரெண்டு மாசத்துல கொடுக்குறேன், பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்றேன், கொடுக்குறதில்லன்னு சொன்னேன்னா இப்படி ஏதோ ஒரு வகையில் அவர் பணத்தை ஏமாற்றும் போது அவங்க பையன், நான் இது கண் கூட பார்த்த விஷயம், அதுக்காக இது நான் சொல்லிட்டு இருக்கேன், வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான். அவங்க பையன் வந்துட்டு அந்த பைபாஸ்ல வந்து ஸ்கூல்ல இருந்து வரும்போது அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் போட்டு ஆறு லட்சமோ ஏழு லட்சமோ செலவு பண்றாங்க. வெறும் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அவங்க பையன் பாதிக்கப்படுகிறார். இதெல்லாம் வந்துட்டு இப்பவே நடக்கும். இன்னைக்கு சாபம் அப்படின்னும் போது இன்னைக்கே அது நடக்கும், ஆறு மாசம் ஒரு வருஷத்துலயே நடக்கும். அதெல்லாம் முன்ஜென்ம சாபம் அப்படின்றதெல்லாமே வேண்டியதில்லை. அதாவது முன்ஜென்மத்துல சாபம் அப்படின்றத விட நம்ம செய்த ஒரு சில விஷயங்கள், அதாவது பேச்சின் மூலமாக karma, சிந்தனையின் மூலமாக karma, அதாவது எண்ணம் எண்ணம் பேச்சு, செயல், நம்ம செய்யக்கூடிய செயல். ஒரு நாயை வந்து ஒரு கல் எடுத்து அடிக்கிறோம், அது செயல். அந்த மாதிரி அந்த செயல் மூலமாக வர்ற karma வை வேணா இந்த ஜென்மத்துல அனுபவிப்பாங்க. ஆனா சாபம் என்பது அந்தந்த ஜென்மத்தில் தாத்தா செய்ததும் அப்பா செய்ததும் இருபத்தஞ்சு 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 பர்சன்ட், இவங்க செய்தது ஐம்பது பர்சன்ட் இந்த ஜென்மத்திலே அனுபவிப்பாங்க.
ஸோ அப்போது அந்த காசு பணம் பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நூறு ரூபாய் நம்ம மனசு தெரிஞ்சு அடுத்தவங்களுடைய பணம் நம்மகிட்ட இருக்குது, இது அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பணம் அப்படின்ட்டு அந்த நூறு ரூபாய் தெரிஞ்சு நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்கன்னும் போது அது நிச்சயமாக வந்து ஆயிரக்கணக்கான மடங்காக உங்களுக்கு பாதிப்பை தரும், உங்கள் குழந்தைங்களுக்கு பாதிப்பை தரும். அப்போ காசு பணம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், உடல் நலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அதுக்கு மேலே வந்து நல்லா குழந்தை பிறந்துட்டார், நல்லா ப படித்தார், படிச்சுட்டு அவர் வேலையே இல்லாமல் சும்மா சுற்றிட்டு அதுக்கப்புறம் அவருடைய நல்லா இருந்த பையங்க நல்லா படிச்ச பையன், இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க. நல்லா எங்கள் பையனாட்டம் ஒரு சொக்கத்தங்க யாரும் இல்லை, அப்படி இருந்த பையன் இன்னைக்கு இந்த ஆட்டோ ஓட்டின்னு அவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டு அந்த மாதிரிலாம் சுற்றிட்டு இருக்காரு அப்படின்போது ரொம்ப மனசுக்கு வலி அப்படின்வாங்க. அப்போ அவங்க இதெல்லாம் செஞ்சதால் தான் அங்கே நடக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால சாபம் என்பது வந்து இந்த ஜென்மத்தில் ஏற்படும் சாபத்தை இந்த ஜென்மத்திலே அவங்க கண் முன்னே அவங்க பையனுக்கோ பேரனுக்கோ நடக்கிறத பார்த்தே தீரணும். பார்க்காம அவங்க உயிர் விட முடியாதுங்க.
சரிங்க சார், நல்லதே பண்றாங்கன்னா அவங்களும் ஒன்றும் நல்லா வாழ்ந்துடுறது இல்லையே, அப்ப அதற்கு என்ன காரணம்?
நல்லதே பண்றாங்கன்னா யார் நல்லதே பண்றாங்க? இப்போ வந்துட்டு நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என் தாத்தா என்ன தவறு செய்தார், என் அப்பா என்ன தவறு செய்தார், அதை பார்க்கணும் நம்ம வந்துட்டு. அப்போ அதுக்கு என்ன தவறு செய்தாங்கன்றது ஜோதிட ரீதியாக தாராளமாக பார்த்துடலாம். இப்போ ஒருத்தர் வந்து காசு பணம் பொருளாதார வகையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு, எனக்கு பொருளாதாரம் வரலன்னும் போது அப்போ அவங்க தாத்தா வந்து வட்டிக்கு விட்டுருப்பாரு, இல்லை அப்பா வட்டிக்கு விட்டுருப்பாரு. ஒருத்தர் வந்து வட்டிக்கு பணம் விட்டு மற்றவங்க கிட்ட இருந்து வட்டி வந்து யாருமே சந்தோஷமா கொடுக்கறது இல்லை, கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த வட்டிக்கு வாங்கி இவங்க தாத்தா சாப்பிட்டாரு இல்லை அப்பா சாப்பிட்டாருன்னும் போது பையன் என்ன செய்வான்னா அவன் காசு பணம் பொருளாதாரத்துக்காக ஒரு ஏதோ ஒரு தொழில் செய்கிற லோனை போட்டு அந்த லோனுக்கு அடுத்தவங்க கிட்ட வந்து நான் வீட்டை அடகு வச்சு இல்லை நிலத்தை அடகு வச்சு அடுத்தவங்களுக்கு இவர் வட்டி கட்டிட்டு இருப்பாரு. ஸோ அப்போ அந்த மாதிரியான சூழல் வரும்போது அப்போ அதை பார்த்து நிச்சயமாக ஜாதகத்தில் தெரியும். ஒரு சில நட்சத்திரங்கள் உத்திராடம், மிருகசீரிஷம் இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் எல்லாம் வரும்பொழுது நான் சொல்லிவிடுவேன், ஃபைனான்ஸ் யார் பண்ணாங்க, ஒரே கேள்வி, ஃபைனான்ஸ் யார் பண்ணாங்க, எங்கள் பாட்டி ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அப்போ அது தவறான விஷயம் தான். அதுக்காக நீ என்ன செய்யணும், திருச்செந்தூர் போயிடுங்க, பௌர்ணமி அல்லாத நாளில் திருச்செந்தூரில் போய் மடிப்பிச்சை எடுத்து அந்த மடிப்பிச்சை எடுக்கிற பணத்தை வந்து உண்டியலில் கொண்டு போய் போட்டுறாத, அந்த பணத்தை வச்சு நீ சாப்பிடு, பிச்சை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஒன்று அவங்க இருக்காங்க, இப்போ பாட்டி தாத்தா அப்பா இருக்காங்கன்னா யார் ஃபைனான்ஸ் பண்ணாங்களோ அவங்க செய்யறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாலையும் அந்த காரணத்துக்காக இவங்க போய் செஞ்சுட்டு வரும்போது அதுக்காக ஒரு தீர்வாக கிடைக்குது. அப்போது நல்லது செய்கிறோம்னா நான் நல்லதே தான் செஞ்சுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு தொழில் செட் ஆகலை, எனக்கு பொருளாதாரம் செட் ஆகலைன்னும் போது அங்கே ஏற்கனவே அவங்க அந்த தவறு செஞ்சிருக்காங்க, அது இங்கே பாதிப்பு ஏற்றுறோம். இவர் நல்லது செய்யறோம்னா இவருடைய பேரன் அந்த பேத்தி இல்லை மகன் இவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கும்.
ஓகே சார், இப்போ அந்த பிரச்சனை அங்க இருக்கு அப்படிங்கறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
அதுதான் சொன்னேன், அந்த ஜாதக கட்டத்துல ஒரு ஒரு ப்ராப்ளமும் இவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கா, எதனால பாதிக்கப்பட்டுச்சு, ரெண்டு விஷயத்துல பார்க்கலாம். ஒன்று, ஜோதிட ரீதியாக ஆறாம் தேதி எட்டாம் தேதி இந்த மாதிரி டிசைன் நடக்கும். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு அந்த வீட்டுல வாஸ்தும் பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து நான் ஸ்கின் அலர்ஜி சொல்றேன், நரம்பு சார்ந்த தொந்தரவு சொல்றேன், கண்ணு கண்ணாடி போட்டிருக்கீங்களா, போட்டிருக்காங்களா உங்க குழந்தை, அவங்க குழந்தை அங்கே இருக்க மாட்டாங்க, கண்ணு கண்ணாடி போட்டிருக்காங்களான்னா ஆமா. உங்களுக்கு வடகிழக்கு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தா வடகிழக்குல படிக்கட்டு. ரெண்டு, இங்க சென்னையிலே வந்துட்டு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களுக்குமே முப்பத்தி நாலு வயசு முப்பத்தாறு வயசு, ரெண்டு ஆண் குழந்தைங்க.
ரெண்டு பேருக்குமே வந்து வேலை தொழிலே கிடையாது. என்னன்னு போய் பார்த்தோன்னா அவங்க சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஈசானியம் மூலம் பாதிப்பு. ஏன்னா வருமானம் இல்லை, குடும்பத்துக்கு வந்து வருமானம் இல்லை, வருமானம் வரக்கூடிய இடம் ஈசானியம். போய் பார்த்தோன்னா வடகிழக்குல வந்து படிக்கட்டு இம்மீடியட்டாக அந்த படிக்கட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி ஆகணும்னா ரொம்ப யோசிக்கிறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு பெரிய படிக்கட்டு அகலகலமாக போட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் செஞ்சே ஆகணும், வேற வழி இல்லை. ரெண்டு பசங்களுக்குமே திருமணம் ஆகலை, ஏன்னா வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை. அப்படின்னும் போது ஜாதகத்தில் பார்த்தாலே ஒரு சில நட்சத்திரங்களுக்கு ஒரு சில கர்மாக்கள் உண்டு. இப்போ மிருகசீர்ஷம் அப்படியே உத்திராடம் அப்படின்னு சொல்றோம்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு காசு பணம் பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவாங்க. யாருக்கோ கொடுத்து வராமல் இருக்கும், இல்லை ஜாமீன் நின்று இவங்க மாட்டிக்குவாங்க, இல்லை கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் தவிப்பாங்க. அப்படின்னும் போது அவர்களுக்கு அந்த குரு karma அப்படின்னு பேர், குருவோடைய தோஷம் சாபம் அப்படின்னு பேர். அப்போ அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அதுல இருந்து அவங்க நிவர்த்தி ஆவாங்க. அதே போல புனர்பூசம் சொன்னேன், சுவாதி சொல்றேன், அவிட்டம் சொல்றேன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் சனியோட karma. நல்ல உழைப்பாளிகள் இவங்க, உழைச்சிட்டே தான் இருக்கணும் காலம் ஃபுல்லாக, கூலி செய்ய வேலை செய்யற மாதிரி தான். ஆனால் வருமானம் வராது, வர்ற வருமானம் கையில தங்காது. கஷ்டம்னா என்னன்னு அவங்க கிட்ட கேட்டால் இதுதான் அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டமா சொல்லுவாங்க. இதே பூரம், ரேவதி, ஒரு சில நட்சத்திரம் கிருத்திகை, மூலம், இந்த மாதிரியான நட்சத்திரம் வரும்போது அவர்களுக்கு அந்த பங்காளிகள், அண்ணன் தம்பி, பெரியப்பா சித்தப்பான்ற உறவுகள் வந்து ஒரு ஒற்றுமை வராது. பூர்வீக சொத்துல அவங்கள இரு அவங்களால இருக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்துட்டு செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழ் பிறந்தவங்க அப்படின்னா போன ஜென்மத்துல வந்துட்டு அண்ணனுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ கொடுக்க வேண்டியதை கொடுக்காம, இல்லை நிலத்தை வந்து அப அடுத்தவங்க நிலத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களால அவர்களுக்கு இந்த டைம் வந்து இந்த நிலம்ன்ற அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு எப்பயுமே பக்கம் இருக்கிறவங்க குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான். அந்த அண்ணன் தம்பியோட சப்போர்ட் இவங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு இப்போ அஸ்வினி எடுத்துக்கிறீங்க, அஸ்வினி ஆயில்யம் இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின் போது அவர்களுக்கு அந்த குழந்தை பேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாகவே இருக்கும். எப்போ அஸ்வினி நட்சத்திரமா ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன உங்களுக்கு வந்து குழந்தை தான் பிரச்சனையா? குழந்தைலாம் இருக்குது சார், ரெண்டும் புண்ணியவா? ஆமாம் சார், ரெண்டும் புண்ணியம், ஆண் வாரிசுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவர்களுக்கு அந்த குழந்தை தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ மூல மக நட்சத்திரம், ஒரு குடும்பத்தில் வந்து மக நட்சத்திரம்னா அந்த இடத்துல குலதெய்வ அருள் இல்லை, அதனால அவங்க வம்சத்தில் ஏற்கனவே மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கும்போது அவர்கள் வந்து என்ன தவறு செய்தாங்க அவங்க வம்சத்துல, அவங்க தாத்தா என்ன செஞ்சாரு, அவங்க பாட்டி என்ன செஞ்சாங்க, ஒவ்வொருத்தருக்கும் வேலை தொழில் ஒரு ஒரு ஜாதக கட்டம் இருந்துச்சுன்னா அந்த கட்டத்தை வச்சு மனைவி, மனைவியோட அப்பா அவருக்கு என்ன வேலை தொழில், அவர் என்ன செஞ்சாரு, அத்தனையும் அந்த கட்டத்துல வந்துடும். ஒரு கட்டத்தை வச்சு எல்லாருக்கும் பார்க்கலாம். அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, அம்மா வகையில தாத்தாவுக்கு, அம்மா வகையில பாட்டிக்கு, மாமனார், மாமியார், இந்த மாதிரி வந்து மனைவியோட அண்ணன், மனைவியோட தம்பி, அவரு என்ன வேலை தொழில் செய்யலாம், எல்லாம் எக்ஸாக்டா பர்ஃபெக்டா வரும் மேம்.
ஓகே சார், அப்படி உங்ககிட்ட ஒரு நபர் ஒரு ஜாதகம் கொடுத்து காமிக்கிறாருனாக்க அது அவருடைய ஜாதகம் தான், உண்மையா அவரதுதான் அப்படிங்கறத உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
ம் நிச்சயமா அருமையான கேள்வி. என்ன விஷயம்னா டெஸ்ட் பண்றதுக்காக கொண்டாந்து கொடுக்குறாங்க, ஜாதகத்தை கொடுக்குறாங்க என்கிட்ட. ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு டெஸ்ட்டுக்காகவே கேட்குறாரு. சரி, நம்மளும் வந்துட்டு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டாரு. ஒரு ஜாதகம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இவரு இப்ப என்ன செய்யறாருன்னு சொல்லு, நீ சொல்றது கரெக்டுன்னா நான் மேற்கொண்டு உங்ககிட்ட ஜாதகம் இப்படியே சொல்றாரு. ஒரு சேலஞ்சா நீங்க ஓகே. நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்க்கணும், அது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்றது முதல்ல பார்க்கணும். அதுலேயே வந்துட்டு குழந்தை அந்த பிறந்த நேரத்தை வச்சு முதல்ல இது பெண் பையன் கொடுத்துற ஆகாஷ்னு ஒரு ஜாதகத்தை என் கையில் கொடுத்துட்றாங்க. அது வந்துட்டு பையன்ட்டு பேர் பேரை பார்த்தா ஆகாஷ். ஆனால் ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது க கிரக அமைப்புகள் படி அது பெண் குழந்தை அப்படின்னு இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த டைம் கரெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கேட்கணும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வித்தியாசம் வரும். அது அப்பாவுக்கு அம்மாவுக்குன்னு வச்சு ஒரு சில விஷயங்கள் கேட்கும்போது இது கரெக்டு இது தப்புன்னு சொல்லும்போது அதை வச்சு கரெக்ஷன் பண்ணிடலாம். அதான் அந்த ஜாதகத்தில் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், இவர் இன்னைக்கு வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். எக்ஸாக்ட் சார் கரெக்ட், இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் கண்ணை மூடின்னு ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம நம்ம சொல்கிற விஷயங்கள் கரெக்டுனா ஜாதகம் கரெக்டு, நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
சூப்பர் சார்,
இல்லை தப்புன்னா ஜாதகம் தான் வேணா தவறாக இருக்குமா தவிர நான் சொல்கிறது தவறாகாது. அந்த வகையில் ஜாதகத்தை நூறு பர்சன்ட் ஒரு சில விஷயங்கள் சொல்லி கண்டுபிடிச்சிடலாம் மேம். இது கரெக்டாக தவறான்றதை கண்டுபிடிக்கலாம்.
அருமை சார். தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.